தனித்திறமை பயிற்சி கோர்வை 2 பயிற்சிக்கு போகலாம் வாங்க. போன பதிவில் நம்ம குருவணக்க பயிற்சி பார்த்தோம். இந்த பதிவில் குருவணக்கம் முடிச்சுட்டு ரிட்டன் 4 ஸ்டெப்பு அப்படியே கிறுக்கி செஞ்சு முழு சுற்று பாடம் வாரலில் ஏறி வெட்டில் இறங்குறோம். இறங்கி சர்க்குணி ஸ்டெப் பண்ணுவோம். மொத்தம் ஒரு 3 வகையான ஸ்டெப்பு நம்ம செய்ய போகிறோம். பயிற்சிக்கு போகலாம். கோர்வை 2க்கான பயிற்சியை முதல்ல போன பதிவில் செஞ்ச குருவணக்க பாடத்தை ஒரு தடவை நம்ம செஞ்சுருவோம். பாருங்கள், கம்பை வணங்கிட்டு ஸ்டிக்கை உருவி பாருங்கள், நேராக உடான் கொடுத்து பாருங்கள் 4 ஸ்டெப்பு செய்யணும். செஞ்சு அழகாக கிறுக்கி ஸ்டெப் திரும்பி நல்லா தலைவாரல் கொடுக்கணும். தலைவாரல் கொடுத்து பகல் போட்டு பூமியை வணங்குவோம். போன பதிவில் செஞ்ச குருவணக்க பாடம். பாருங்கள், கம்பை அப்படி பிடிச்சிட்டு பாருங்கள், இந்த இடது கால் பின்னாடி பக்கம் திரும்பி பார்த்து இந்த இடது கால் எடுத்து அப்படி வெட்டு போட்டு ஸ்டிக்கை நிறுத்தணும். நிறுத்தி பாருங்கள், அப்படியே ரெண்டாவது ஒரு ஸ்டெப் போடணும். போட்டு மறுபடியும் ஒரு கிறுக்கி ஸ்டெப் திரும்பி நிறுத்தணும். பாருங்கள், குருவணக்கம் முடித்து அப்படியே நம்ம முன்னாடி இருக்க இடது காலை அப்படியே பின்பக்கம் எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சு வெட்டு போட்டு நிறுத்தணும். மீண்டும் இந்த ஸ்டெப்பை திரும்ப ஒரு முறை செஞ்சு காட்டுறேன். பாருங்கள், போன பதிவில் செஞ்ச குருவணக்க பாடம் நம்ம செஞ்சிட்டோம். செஞ்சு முடித்த நிலையில் நிற்கிறோம். பாரு, கம்பை பிடிச்சி பின்னாடி திரும்பி பார்த்து பாருங்கள், இடது கால் எடுத்து வெட்டு போட்டு நிறுத்தணும். நிறுத்தி பாருங்கள், மறுபடியும் அந்த பக்கம் பார்த்த மாதிரி ஒரு 4 ஸ்டெப்பு செய்யணும். செஞ்சு ஒரு அழகாக கிறுக்கி ஸ்டெப் திரும்பி நிறுத்தணும். பாருங்கள், நிறுத்திட்டு வலது கால் எடுத்து பகல் மடக்கி பாருங்கள், குருவனுக்கு ஆரம்பித்த திசையில் பார்க்கணும். சரி, இப்போ அடுத்த பாடம் பார்த்தீங்கன்னா முழு சுற்று பாடம் சர்க்குணி. கால் வரிசையை பார்த்துட்டு அப்புறம் கம்பு பாடம் செய்யலாம். பாருங்கள், கால் வரிசை செஞ்சு காட்டுறேன் திரும்ப. இந்த முழு சுற்றும் சர்க்குணி ஸ்டெப்போ இதுக்கு முன்னாடி அடிப்படை பயிற்சிகள் பதிவுகளில் போட்டிருப்பேன், அதை பாருங்கள், தெளிவாக இருக்கும். அது மாதிரி கால் வரிசைகளை ஒரு டைம் 2 டைம் செஞ்சுட்டு அப்புறமா நீங்கள் இந்த குச்சி பாடம் செஞ்சு சிறப்பாக இருக்கும். மீண்டும் பாருங்கள், இந்த கால் வரிசை ஒரு செஞ்சு காட்டுறேன். இந்த பாருங்கள், நிலையில் நிற்கிறேன். பாருங்கள், 1, இந்த காலை பேக்கில் வைக்கணும். 2, இந்த கால் நல்லா வைக்கணும். பாருங்கள், நல்லா பார்க்கணும் இந்த பக்கம். அடுத்து பாருங்கள், அப்படியே பின்னாடி திரும்பி பாருங்கள், 3, 4. ரொம்ப சாதாரண ஸ்டெப்பு. இதை பாருங்கள், 1 2, ரெண்டே கால் ஸ்டெப்பு. அடுத்து பாருங்கள், 3 4.
அப்படி நிற்கணும். அடுத்தது பாருங்கள், சர்க்குனி ஸ்டெப்பு பாருங்கள். இந்த ரெண்டு காலையும் பாருங்கள், அப்படியே பின்னாடி இழுக்கணும், இழுக்கணும், இழுத்துட்டு பாருங்கள் இந்த பக்கம் ரெண்டு காலையும் இழுக்கணும். பாடமுறையில் செய்கிற பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்னாடியும் பின்னாடியும் நல்லா பார்க்கணும் பாடம் செய்கிறப்ப. இந்த பாருங்கள், கால் வரிசை 1 2 போட்டுங்க நிற்கிறீங்களா? மறுபடியும் பின்னாடி நல்லா திரும்பி பார்த்து பாருங்கள், 3 4. இது முழு சுற்றுக்கான கால் வரிசை. சர்க்குனிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பின்னாடி திரும்பி பார்த்து பாருங்கள், அப்படி இழுக்கணும். மறுபடியும் இந்த பக்கம் ஃபேஸ் நல்லா திரும்பி பார்த்து பாருங்கள், அப்படி இழுக்கணும். அந்த கால் வரிசையை முக பாவனையோடு சேர்த்து நீங்கள் பாடமுறை செஞ்சிங்கன்னா தெளிவாக இருக்கும். பாருங்கள், முழு சுற்றும் சர்க்குனி ஸ்டெப்போ பாருங்கள். கம்பு இப்படி நம்ம அந்த பாடம் முடித்து குருவணக்க நிலையில் திரும்பி பார்த்து நிற்போம். கம்பை அழகாக வெளியே எடுத்து பாருங்கள், உடம்போடு சேர்த்து கம்பு வாரும் பாருங்கள். அப்படி வாரி ஒன்று பாருங்கள், குச்சி போகும்போது கால் எடுத்துக்கணும், ரெண்டில் எடுத்துக்கணும். மறுபடியும் அதே வாரில் அடித்து நிறுத்தணும். வாரலில் ஆரம்பித்து வாரலே முடியும். அடுத்து பின்னாடி திரும்பி பார்க்கணும். திரும்பி பார்த்து இடது கால் பாருங்கள், அந்த மூணாவது ஸ்டெப்பில் வெட்டணும். மறுபடியும் வலது கால் பின்னாடி வச்சு மறுபடியும் இந்த நாலாவது ஸ்டெப்பில் வெட்டுறோம். மறுபடியும் பகில் போட்டு பழைய நிலைக்கே வந்துடுறோம். இவ்வளோதாங்க முழு சுற்று பாடம். அடுத்து பாருங்கள், இந்த கால் ரெண்டு காலையும் இந்த லாக்கிலிருந்து நல்லா பின்னாடி இழுத்து கம்பை வெளியே எடுத்து ஒரு அடி கொடுக்கணும். அடுத்து பாருங்கள், பின்னாடி திரும்பி பார்த்து ரெண்டு காலையும் இழுத்து அப்படி வெட்டில் ஒரு அடி கொடுத்து பகல் மடக்கிறோம். மறுபடியும் பழைய நிலைக்கே வந்துடுறோம். பாருங்கள், இப்போ குருவணக்கத்துலேருந்து இது வரைக்கும் சேர்த்து செஞ்சு காட்டுறேன். பாடத்தை பாருங்கள், பொறுமையாக கவனிங்க. பாருங்கள், வணக்கம், ஸ்டிக்கை உருவி உடான். பாருங்கள், 4 ஸ்டெப்பு செய்கிறேன். அப்படியே கிரிக்கி ஸ்டெப் திரும்பி தலைவாரில் எடுக்கிறேன். பாருங்கள், பகில் போட்டு பூமியை வணங்குறேன். வணங்கி கம்பை அப்படியே வெட்டில் திரும்பி 4 ஸ்டெப்பு செய்கிறேன். அப்படியே கிரிக்கி ஸ்டெப் திரும்பணும். நிறுத்தாமல் பகல் போட்டு பாருங்கள், வாரலில் அடித்து ஏறணும். அடுத்த பின்னாடி வெட்டில் இறங்குறோம். மடக்கி ரெண்டு காலையும் இழுத்து ஒரு அடி கொடுக்கணும். மறுபடியும் இந்த ரெண்டு காலையும் இழுத்து வெட்டு போட்டு பகல் போட்டு மறுபடியும் ஆரம்பித்த நிலைக்கு வந்துடுறோம். இது கோர்வை ரெண்டுக்கான பயிற்சி.